இதய நோய்கள் என்றாலே வெறும் மாரடைப்பு, இரத்த அழுத்தம், இதய பலவீனம், பக்கவாதம் ஆகியவை மட்டுமல்லாமல் நிறைய கார்டியோ வாஸ்குலர் நோய்கள் இருக்கின்றன. அவற்றில் மிக முக்கியமான ஒன்று இதய தமனிகளில் அடைப்பு ஏற்படுவது. இதய தமனிகளில் அடைப்பு ஏற்படுவதற்கு அடிப்படையான காரணம் இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவதே ஆகும். இந்த அடைப்பு ஏற்பட்ட பின் சிகிச்சைகள் செய்வதைக் காட்டிலும் அடைப்பு ஏற்படும் முன்பே அதை தடுக்க முடியும். அதை செய்ய நம்முடைய உணவு பழக்கத்தை ஆரோக்கியமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி இதய அடைப்பை தவிர்க்கவும் தடுக்கவும் உதவி செய்யும் சில உணவுகளைப் பற்றித்தான் நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இதய அடைப்பை தடுக்கும் உணவுகளில் முக்கியமான ஒன்று பீன்ஸ் வகைகள். பீன்ஸ் வகை காய்கறிகளை நாம் ஃப்ரைட் ரைஸ், பொரியல் ஆகியவற்றைத் தவிர வேறு பெரிய அளவில் உணவில் சேர்த்துக் கொள்வதே இல்லை. ஆனால் பீன்ஸில் இதய ஆரோக்கியத்திற்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைந்திருக்கின்றன. பீன்ஸில் நார்ச்சத்து மிக அதிக அளவில் இருக்கின்றன. இது கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கும். மேலும் இதய தமனியை விரிவடையச் செய்து இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கச் செய்யும். அடுத்ததாக தக்காளி. தக்காளியில் உள்ள மூலக்கூறுகள் பெருந்தமனியில் ஏற்படும் வீக்கம், தடிப்பு ஆகியவற்றை குறைக்கச் செய்து இதய தமனியின் அடைப்பை நீக்க உதவி செய்கிறது. மேலும் அடைப்பு ஏற்படாமலும் காக்கிறது. தக்காளியில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்பு மற்றும் அழற்சியை தடுக்கிறது. அடுத்ததாக பெரி வகை பழங்கள். இவ்வகை பழங்களான ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி, ப்ளூபெரி, பிளாக்பெரி ஆகிய பழங்களில் வைட்டமின் சி அதிக அளவில் காணப்படுகிறது. மேலும் இப்பழங்களில் காணப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இதய அடைப்பை ஏற்படுத்தாமல் தடுக்கும் தன்மை கொண்டவை ஆகும். ராஸ்பெரிகளில் உள்ள பொட்டாசியம் சத்து இரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பை கட்டுப்படுத்த உதவுகிறது. ப்ளூபெர்ரி பழங்கள் LDL எனப்படும் கெட்ட கொழுப்பை குறைப்பதன் மூலம் மாரடைப்பின் அபாயத்தை தடுக்கச் செய்கிறது. இவை தமனிகளின் செயல்பாட்டை அதிகரிப்பதோடு இதய ஆரோக்கியத்தின் அம்சங்களை மேம்படுத்தக்கூடும். மேலும் இரத்த கொழுப்பு, ட்ரைகிளிசரைடுகள் மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தங்கள் உள்ளிட்ட இதய நோய்களுக்கான பல ஆபத்தான காரணிகளை குறைக்கச் செய்கிறது. இதய ஆரோக்கியத்திற்கு ஆரோக்கியமான கொழுப்பு அமிலங்கள் மிக அவசியம். அதனால் நம்முடைய தினசரி உணவில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகும். அதனால் தினசரி உணவில் கொழுப்பு நிறைந்த மீன்களான மத்தி, சால்மன், காணாங்கெழுத்தி போன்ற மீன்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக மசாலா பொருட்கள். நம் வீட்டு சமையலறையில் இருக்கும் நிறைய மசாலா பொருட்கள் உணவின் சுவை மற்றும் வாசனைக்காக மட்டும் சேர்க்கப்படுவதில்லை. அவற்றின் மருத்துவ குணங்கள் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும்.
இஞ்சி, மிளகு, லவங்கப்பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம் உள்ளிட்ட மசாலா பொருட்களில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இரத்தத்தில் சேரும் கெட்ட கொழுப்பை நீக்கி இதய அடைப்பை சரி செய்யும் தன்மை கொண்டவை. மேலும் உடல் எடையை சீராக வைப்பதிலும் இந்த பொருட்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்ததாக வெங்காயம். வெங்காயம் இல்லாமல் இந்திய சமையலே இல்லை என்று கூட சொல்லலாம். வெங்காயத்தில் உள்ள சல்பர் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் இதய தமனிகளில் கொழுப்பு சேர்வதை தடுத்து அடைப்பு ஏற்படாமல் காக்கிறது. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்து உடலில் இருந்து நச்சுகளை நீக்கி மலச்சிக்கல், மூலநோய் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. சிட்ரஸ் பழங்களில் உள்ள வைட்டமின் சி சத்துக்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாதுகாக்கும் வேலையைச் செய்கிறது. இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் ஃபிளேவனாய்டுகள் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. அடுத்ததாக ஆளி விதை. ஆளி விதை பார்க்க மிகச்சிறிய விதை என்றாலும் அதில் நிறைந்திருக்கும் ஊட்டச்சத்துக்கள் ஏராளம். இந்த ஆளி விதையில் ஏராளமான நார்ச்சத்துக்களும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களும் அதிகமாக காணப்படுகிறது. இவை இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவதை தடுத்து இரத்த ஓட்டம் சீராக நடைபெறச் செய்யும். இது போன்ற ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை மேற்கொண்டு நோய்கள் வருவதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பிறருக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்தடைய இன்றே இச்சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.